வணக்கம். இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மளோட சேனல்ல நிறைய நல்ல விஷயங்களை பற்றி பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்று நாம் தெரிந்து கொள்ள போவது, தேவையற்ற சிந்தனைகளிலிருந்து நீங்கள் விலகுங்கள். எந்த நண்பர்களை நாம் கொல்ல வேண்டும் என்பதை பற்றியும் நல்ல அறிவுரைகளை பற்றியும் இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். எல்லோருக்கும் வழி என்பது ஒன்றாகத்தான் இருக்க செய்கிறது. பிறருக்கு உதவி செய்தால் நல்ல குணம் என்றும், ஆனால் அடுத்தவரை கேட்காமல் நீங்களே முன் சென்று உதவி செய்வதை நிறுத்திக் கொள்ளுங்கள். ஒருவருக்கு நீங்கள் உதவி செய்ய வேண்டும் என்று நினைத்தீர்கள் என்றால் நீங்கள் முன் வந்து நீங்களே போய் செய்யக்கூடாது. இவர்கள் ஏன் நமக்கு வலிய வந்து உதவி செய்கிறார்கள் என்ற கேள்வி அவர்களுக்குள் எழும்பும். வேறு ஏதேனும் நம்மிடம் அவர்கள் எதிர்பார்க்கிறார்களோ என்கின்ற சந்தேகம் அவர்களுக்கு எழக்கூடும். இதை இன்னொரு கோணத்தில் நாம் பார்த்தால், பிறரை கேட்காமலேயே ஓர் உதவி இரண்டு முறை செய்துவிட்டால் அதை அவர்கள் எதிர்பார்க்காததாக மாறிவிடுகிறது. அதே உதவியை ஆறு முறை செய்தால் அது ஒரு உரிமையாகவே மாறிவிடுகிறது என்கிறார்கள் உளவியல் புள்ளி விவர நிபுணர்கள். அதாவது ஒருவருக்கு நாம் உதவி செய்யும் பொழுது அவர்களுக்கு ஆறு முறைக்கு மேல் உதவி செய்தால் அது ஒரு உரிமையாக மாறிவிடுகிறது என்று கூறப்பட்டு வருகிறது. ஆகவே எல்லாவற்றையும் எடுத்து தலை மீது போட்டு கொள்ளாதீர்கள். தேவையற்றதிலிருந்து நீங்கள் விலகி இருப்ப பழகி கொள்ளுங்கள். விலகி இருப்பது உங்களுக்கு மிகவும் நன்மை பயக்கும். சரி, தேவையற்றதை எப்படி தவிர்ப்பது? மனசோர்வாக இருப்பதால் ஒரு புன் சிரிப்போடு அந்த சூழலை கடந்து செல்லுங்கள். மௌனமாக இருப்பதாலும் இதற்கு சிறந்த வழி என்று தெரிந்து கொள்ளுங்கள். புன் சிரிப்போடு கடந்து செல்லுங்கள். தேவையற்றதை நீங்க தவிர்க்க வேண்டும் என்று நினைத்தால் புன் சிரிப்போடு அந்த இடத்திலிருந்து நகர்ந்து விடுங்கள், அல்லது மௌனமாக சிரிப்போடு அந்த இடத்திலிருந்து நகர்ந்து விடுங்கள். இதுவே உங்களுக்கு பெரிய நன்மையை பயக்கும் என்று உளவியல் நிபுணர்கள் சொல்கிறார்கள். பிறர் நம்மை வந்து கேட்காமல் உதவி எல்லாம் செய்தால் ஆக வேண்டிய அவசியம் இல்லை. பிறர் நம்மிடம் வந்து கேட்காமல் உதவி செய்யும் உதவியை எல்லாம் செய்தே ஆக வேண்டும் என்று அவசியமில்லை. பிறர் பிறர் நம்மிடம் வந்து உதவி கேட்டால் அவை அனைத்தும் நாம் செய்ய வேண்டும் என்கின்ற அவசியமில்லை. சிரித்த முகத்தோடு அங்கிருந்து நீங்கள் கிளம்பிவிடுங்கள். உங்களால் எது முடியுமோ, உங்களுக்கு எவர் பயன்படுவார்களோ அதை செய்தால் மட்டுமே போதும். அடுத்ததாக, பலர் உங்களை பாராட்டி பல வேலைகளை உங்கள் முதுகில் ஏற்றக்கூடும். நீங்களும் பாராட்டுக்கு மயங்கி அந்த வேலைகளை செய்யக்கூடியவர்களாக இருப்பீர்கள். ஆனால் உங்கள் தொழில் பெரிதும் பாதிப்படையும் என்பதை நீங்கள் உணர வேண்டும். நண்பர்கள் தேவைதான், ஆனால் வெற்றி பொழுதை போக்குவதற்காக காத்திருக்கும் நண்பர்கள் நமக்கு தேவையே இல்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நம் இலக்குகளுக்கு உதவக்கூடிய அல்லது நல்ல ஆலோசனை சொல்லக்கூடிய நண்பர்கள் கிடைத்தாலே நமக்கு போதுமானதாக இருக்கும். இந்த ஒன்றை மட்டும் நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள்.
நல்ல பழக்கத்தை வைத்துக் கொள்ளுங்கள், தேவையில்லாத பழக்கத்தை குறைத்து கொள்ளுங்கள். ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப், யூடியூப் போன்ற சமூக சமூக ஊடகத்தில் நாளொன்றுக்கு மூன்று மணி நேரம் விழுங்கி விடுகிறது விழுங்கி விடுகின்றன என்று புள்ளி விவரங்கள் தெரியப்படுத்துகிறது. அதை பெரும்பாலும் வாட்ஸ்அப் குரூப்பில் இருந்து விலகி செல்லுங்கள், ஃபேஸ்புக் குரூப்பில் இருந்து விலகி செல்லுங்கள். உங்களுடைய பொன்னான நேரத்தை வீணடிக்காதீர்கள். எப்பொழுதும் பொன்னான நேரம் என்பதை நீங்களுடைய பொன்னான நேரத்தை மிச்சப்படுத்துங்கள். அது மட்டுமல்லாமல் மனம், இனம், ஜாதி, மதம், இனம், ஜாதி, இறைவன், அரசியல், திரைப்படம் தொடர்பான விவாதங்கள் அனைத்தையும் தவிர்ப்பது நல்லது. ஒவ்வொருவருக்கும் இதில் மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கின்றன. அதனால் எந்த இடத்தில் நீங்கள் பேசினாலும் நேரம் வீண் விரயமாகும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் நட்பு அந்த இடத்தில் காணாமல் போகும். அதனால் வீண் விவாதங்களை செய்யாதீர்கள். முதலில் எங்கு பேசினாலும் வீண் விவாதங்களை தவிர்க்க முன்வாருங்கள். மதம், இனம், ஜாதி, இறைவன், அரசியல், திரைப்படம் தொடர்பான விவாதங்கள் அனைத்திற்கும் தீர்வே இல்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். ஒவ்வொருவருக்கும் இதில் மாறுபட்ட கருத்துக்கள் அதிகமாகவே இருக்கத்தான் செய்கிறது. இதை பற்றி எப்பொழுது பேசினாலும் மேலும் நமக்கு நேரம் விரயம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அது மட்டுமல்லாமல் நல்ல நட்புகளும் இதனால் காணாமல் போவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. விவாதங்கள் தொழில் சார்ந்து இருக்கலாம், ஆனால் உணர்வு சார்ந்து இருக்கக்கூடாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நமக்கு கருத்துக்களை விட மனிதர்கள்தான் முக்கியம் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். நல்ல நட்பு என்பது அனைவருக்கும் தேவையான ஒன்றாகவே இருக்கிறது. இந்த தெளிவு இருந்தால் எதிலும் நம்மால் வெற்றியை தேடி பிடிக்க முடியும். வெற்றி நம்மை தேடி கண்டிப்பாக வரக்கூடியதாக இருக்கிறது. முதலில் தேவையற்றதில் இருந்து நீங்கள் விலக கற்றுக்கொள்ளுங்கள். இன்று நாம் இந்த பதிவில் நமக்கு தேவையற்றதை விலக்க வேண்டும் என்பதை பற்றி ஒரு தெளிவான பதிவை தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.